ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அரசின் 2025-26 பட்ஜெட் விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் மாநில மாவட்ட தலைமையின் வழிகாட்டுதலின்படி கீழக்கரை நகர் தலைவர் மாட முருகன் தலைமையில் முன்னாள் மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் மற்றும் ஓபிசி அணி மாவட்ட தலைவர் பாரதிராஜன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நகர் பொதுச் செயலாளர் கருங்குதாஸ், விளையாட்டு பிரிவு மாவட்ட செயலாளர் ராஜா ரினித் நகர், இளைஞர் அணி தலைவர் ஹரிராஜ், மகளிர் அணி நகர துணைத் தலைவி சண்முகப்பிரியா, 51 கிளை தலைவி பாரதி, முன்னாள் நகர் பொருளாளர் வெங்கடேசன், செயலாளர் சூரசங்கர், நகர் துணைத் தலைவர் ரத்தினம், 52 கிளை தலைவர் திருநாவுக்கரசு, 50 கிளை தலைவர் முருகையன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சுரேஷ், ஓபிசி அணி ரகு, ஊடகப் பிரிவு வசந்த், ஐடிவி நகர் முன்னாள் தலைவர் பிரசாந்த், மீனவரணி மாவட்ட செயலாளர் ரமேஷ், அமைப்பு சாரா பிரிவு மாவட்ட செயலாளர் மதுரை வீரன், திருப்புல்லானி ஒன்றிய பொறுப்பாளர் கலா மது, கணேஷ், சேகர் மற்றும் ஏராளமான பாஜகவின் தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மக்களுக்கு மத்திய அரசு பட்ஜெட்டை பற்றிய விளக்கங்களை எடுத்துரைத்து சிறப்பாக நடைபெற்றது.
தலைவர்கள் ஏற்கனவே இதே.